இந்த திமுக பாஜக டிராமா பண்ணி நீங்க மக்கள் எல்லாருமே உங்களுக்கு முட்டாளாக்கிட்டு இருக்காங்க தான் நான் சொல்ல வரேன் கேப்டன் பிரபாகர் ஸ்டைல கேப்டன் நாகம் அடிச்ச மாதிரி செவுட்ல வச்சு இவங்க தூக்கி உள்ள வச்சாதான் இது எல்லாத்தையுமே ஒரு மாற்றம் வரும் நான் சின்ன வயசுல இருந்து ஸ்கூல் போக இப்படி போயிட்டு இருக்கும்போது போது எப்பயுமே வள்ளூர் கூட்டத்தில் வந்து போராட்டங்கள் தான் பார்த்துட்டு இருக்கேன் அன்னைக்கு நான் அப்படி சாலையில் போயிட்டு நானே வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்கேன்

இன்னைக்கு எத்தனையோ பேர் கொடுத்துருக்காங்க இனி நாங்க என்ன செஞ்சோம் ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கூட கொடுக்க முடியல ஏன்னா இது அரசு இதுல தெரியுது அரசு தவறு செஞ்சுட்டு இருக்கு இது காவல்துறை துணை போகுதுன்னு இதுல இருந்தே தெரியுது கொரோனால எப்படி எத்தனை பேரை உடல் செஞ்சாங்களோ அதுக்கு இணையாக இன்னைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சார விவகாரம் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது பெருமையா பேசுற திமுக அரசு இன்னைக்கு நாற்பது உயிர் பலி கொடுத்துருக்கீங்களே இந்த நாற்பது உயிர் நாற்பது நாற்பது உங்களால சேர்க்க முடியுமா அண்ணன் ஸ்டாலின் எல்லா பள்ளியும் சிரிச்சிரு போஸ்டர்ல போட்டோ கொடுக்குறாங்களே இன்னைக்கு அந்த நாற்பதுக்கு நாற்பதுன்றீங்க இன்னைக்கு இன்னைக்கு ஐம்பத்தி எட்டு உயிர்கள் இறந்துருக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேர் தவிச்சிட்டு இருக்காங்க அப்ப நூத்தி இருபதுக்கு நூத்தி இருபதுன்னு திரும்பி போஸ்டர் ஒட்டலாமா இங்க சென்னையில பார்த்தா எல்லா கிளப்லயுமே இந்த குடிச்சிட்டு பிரச்சனை பண்றது திமுக அரசு இங்க விட்டா கிராம புறங்கள் பட்ட கள்ளி பிரச்சனை பண்றது திமுக அரசு இன்னைக்கு வந்து பாதிச்சது வந்து வேணா அந்த கண்ணுக்கு ஒருத்தர் இருக்கலாம் ஆனா இந்த கண்ணுக்குட்டியை தூண்டி விடுற யாரு கள்ளக்குறிச்சியில சுத்தி இருக்க அதிகாரிகளை மாத்தினீங்களா இருக்கிற எம்எல்ஏ எல்லாருமே ராஜினாமா செய்ய சொல்ல தானே அவ்வளவு உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா அவ்வளவு உங்களுக்கு தைரியம் இருந்தா அதிகாரம் மாத்திட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல நெஞ்சலி பத்தி சொல்றவங்க ஏன் இருக்க எல்லாருமே எம்எல்ஏகள் எம்எல்ஏ ராஜினாமா செஞ்சு உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா மீண்டும் தேர்தலில் சந்திச்சு ஜெயிக்க வேண்டியதானா தானே மரியாதைக்குரிய அமைச்சர் முத்திசாமி அவர்களே நீங்களே ரிசைன் பண்ண உங்களுக்கு பேர் நல்லது உங்களுக்கு கௌரவம் அதனால் நீங்களே ரிசைன் பண்ணிக்கோங்க அதுதான் உங்களுக்கு கௌரவம் அப்துல் கலாம் ஐயா மறைந்து பல வருஷம் ஆச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல இறந்தார் ஆனா இன்னைக்கு அப்துல் கலாம் அப்துல் கலா கலாம் ஐயா பிறந்தால அரசு விடுமுறைனால அறிவிக்கிறீங்க இவ்வளவு நாள் விட்டு இன்னைக்கே அறிவிக்கிறீங்க திசை திருப்பு திருப்புறீங்களா நீங்க உடம்பு வலி மனசு சோகம் அதான் ரெண்டு பாட்டில் விட்டுட்டேன் அப்படின்றாங்க

சாதா ஏழை விவசாயிகள் கூலி தொழிலாளி பாக்குற நபர்கள் தான் இன்னைக்கு சாராயம் குடிக்கிறாங்க இன்னைக்கு அவங்களுக்கு பத்து லட்சம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தொகை இன்னைக்கு ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் இறந்து அவங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் போகுதுன்னா அப்ப கஷ்டப்படுறவங்க எவ்வளவு நாள் கஷ்டப்படுவாங்க ஒரு ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கும் சிந்திக்க தோணும் ஒருவேளை நான் உயிரை விட்டுட்டேன்னா அந்த பத்து லட்சம் ரூபாய் என் குடும்பத்துக்கு கிடைக்காதா அப்படின்னு மத்த அவங்க சிந்திச்சாங்கன்னா அப்ப எல்லாருமே கள்ளசாரம் கொடுத்து இறந்தா எல்லாருக்குமே நீங்க பத்து லட்சம் கொடுப்பீங்களா பத்து லட்சம் கொடுத்தீங்க சந்தோஷம்

தேர்தல் நேரத்தில் நோட்டுக்கும் சோருக்கும் பீருக்கும் வில போனா இனி எந்த வருஷம் இல்ல எத்தனை வருஷம் ஆனாலும் கள்ளச்சரம் யாராலையும் ஒழிக்க முடியாது எந்த மாற்றமும் வராது அன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே மற்றும் என் ஊரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாட்டில் தொடர்ந்துட்டே இருக்கும் இதை நான் சொல்றதுல பெருமை அடையிறேன் சந்தோஷப்படுறேன் இன்னைக்கு தேமுதிக ஆர்ப்பாட்ட கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட கலைக கழக செயலாளர்கள் நகர செயலாளர் தொண்டர்களின் நேரம் உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில் ஒரு சோகமான நேரத்தில் இன்னைக்கு எல்லாருக்குமே வேலை இருந்தும் இன்னைக்கு ஒரு மோசமான நிகழ்வு தமிழ்நாட்டில் இருந்தும் இத்தனை பேர் உங்கள் வேலையை விட்டு இன்னைக்கு நம்ம கேப்டனோட லட்சியத்துக்கும் கேப்டனுக்காக கொள்கைக்காக இன்னைக்கு நம்ம எல்லாருமே போராடிட்டு இருக்கோம்னா இது தமிழ்நாட்டின் மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும்தான் இந்த போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்ம பொதுச் செயலாளர் அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார்கள் அதை தொடர்ந்து தொடர்ந்து இன்னைக்கு நம்ம எல்லாருமே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே இன்னைக்கு நம்ம ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு வள்ளூர் கோட்டம் சென்னையிலிருந்து இன்னைக்கு முன்னாடி அவங்க பேசும்போது உண்மையிலேயே மன வேதனை தொடர் வே வேதனையோட தான் இன்னைக்கு நான் வந்து உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன் ஏன்னா பல்வேறு வீடியோ இந்த கள்ளச்சாராயம் இஷ்யூ வந்ததுலேருந்து கடந்த நாலஞ்சு நாட்களாக இணையதளத்தில் யூடியூப்பில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பெண்மணிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்க குடும்பத்தை விட்டு இன்னைக்கு எத்தனையோ பெண் பெண்மணி விதவையாக தவிக்கிறாங்க அதே மாதிரி இந்த கள்ளச்சாராயம் குடித்து அந்த ஆண்கள் வந்து அது சில வீடியோலாம் பார்த்தேன் அவங்க எப்படி துடிச்சு உயிர் இழக்கிறாங்க அதே மாதிரி அவங்க குடிக்கும் போது அவங்களோட உடம்பு வந்து அவங்களுக்கு என்னென்ன செய்து தலைவலி வாந்தி அவங்க அவனால முடியல அப்போ இருந்துமே அந்த போதைக்கு அடிமைப்படுத்துறது இந்த தமிழ்நாட்டு அரசு தான் அந்த தமிழ்நாடு அரசு ஏன் இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு புரியல இவ்வளோ மலி மலிவு விலைக்கு சரக்கு நம்மளோட கள்ளச்சாரத்தை கொடுத்து மக்களுக்காக கொடுத்து எல்லா பக்கமும் விற்பனை செஞ்சு கள்ளச்ச கள்ளக்குறிச்சி முழுவதுமே இன்னைக்கு மக்களுக்கு வந்து பாதிச்சிருக்காங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பத் ஒரு பத்து சென்ட்டுக்கு இருக்கிற ஒரு சுடுகாடு இன்னைக்கு இரநூறு அடிக்கு வளர்ந்துருக்கு கொரோனால எப்படி எத்தனை பேரை உடவிலக்கம் செஞ்சாங்களோ அதுக்கு இணையாக இன்னைக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சார விவகாரம் நடந்துட்டு இருக்கு இது மக்களாக நீங்கள் எல்லா இடத்துலயும் சிந்திக்கணும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்று கூட நியூஸ் பார்த்தேன் சென்னையில நாலு கேன் மெத்தனால் கேன் வந்து போலீஸ் பறிமுதல் செஞ்சிருக்காங்க நியூஸ் வருது அப்போ இது கள்ளக்குறிச்சியில மட்டும் இல்லை இன்னைக்கு இவ்வளவு பெரிய தலைநகரமா சொல்ற சென்னையிலே அது நடந்ததுதான் இருக்கு இது மக்களாக நீங்களும் காவல்துறை நாங்கள் இங்க எதுவும் பிரச்சனை பண்றதுக்காக நாங்கள் கூட்டம் போடல உங்க பிரச்சனை மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தான் கூட்டம் போடுறோம் இன்னைக்கு இந்த கேடு காவல்துறைக்கு உங்களுக்காக தான் பேச வந்திருக்கோம் ஆனா நீங்க அனுமதிக்கலாம் இது இது யாருக்கு எங்க அப்பா உங்க கேப்டன் உங்க வேஷத்தை போட்டு எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்காரு காவல்துறைக்கு எத்தனையோ பேர் கொடுத்துருக்காங்க இனி நாங்க என்ன செஞ்சோம் வன்முறையை செஞ்சோமா பஸ்ஸை நிறுத்தினோமா

இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது பெருமையா பேசுற திமுக அரசு இன்னைக்கு நாற்பது உயிர் பலி கொடுத்திருக்கீங்களா இந்த நாற்பது உயிரி நாற்பதுக்கு உங்களால் சேர்க்க முடியுமா

எங்க பார்த்தாலுமே பிரச்சனை இங்க சென்னையில பார்த்தா எல்லா கிளப்லயுமே குடிச்சிட்டு பிரச்சனை பண்றது திமுக அரசு இங்க விட்டா கிராமப்புறங்கள் போட்டால் கல்லாச்சாரம் காய்ச்சி பிரச்சனை பண்றது இங்கே திமுக அரசு இதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி சாதி ஒருத்தர் வந்தார் கஞ்சா போதை அதுக்கு என்ன பதிலே தெரியல இப்படி ஒரு படத்துல காமெடி வரும் ஜப்பான்காரன் ஏதாவது கண்டுபிடிக்கிறான் ஆனா நம்ம இன்னும் இந்த கலாச்சாரத்தை காய்ச்சிட்டு இருக்கோம் இன்னைக்கு விஞ்ஞானம் இன்னைக்கு விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ந்துருச்சு இன்னைக்கு நம்ம எங்கேயோ போயிட்டோம் பத்து ஸ்டேட் பக்கத்து ஸ்டேட் மகாராஷ்டிரா நீங்கள் டெல்லியிலே பார்த்தீங்கன்னா பத்து ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மெட்ரோ ரயில் வந்துருச்சு ஆனால் இன்னைக்கு இப்போ தான் தெரு தெருவோ ரோடை குத்திட்டு இருக்காங்க மெட்ரோ ரயில் போட இன்னைக்கு ஸ்டாலின் மரியாதை கூறி முதல்வர் சொல்லியிருக்காரு இன்னைக்கு சட்டசபையில் நாங்கள் அடுத்த தலைமுறைக்கான அரசு எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கான அரசு எங்கள் தில்லன்ட்டு நான் சின்ன வயசுலேருந்து இந்த ஸ்கூல் போக இப்படி போயிட்டு இருக்கும்போது எப்பயுமே இந்த வல்லூர் கூட்டத்தில் வந்து போராட்டங்கள் தான் பார்த்துட்டு இருக்கேன் அன்னைக்கு நான் அப்படி சாலையில் போயிட்டு இன்னைக்கு நானே வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்கேன் அப்போ அடுத்த தலைமுறைக்கான அரசுனா நான் எதுக்கு வந்து இங்கே நிக்கணும் அடுத்த தலைமுறைக்கு நீங்க வழி வரத்திருந்து நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா நாங்க எதுக்கு இங்க வந்து நிக்க போறோம் இது மக்களாக நீங்களும் இளைஞர்களும் சிந்திக்கணும் இன்னைக்கு அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து தேவையில்லாம இன்னைக்கு வந்து மரியாதைக்கு முதலமைச்சர் சொல்றாரு இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த அரசு அதிகாரி எல்லாருமே பணிமாற்றம் செஞ்சிட்டோம் இது அரசோட சாதனைன்றாங்க நாங்கள் தேர்தலுக்கு பயப்பட மாட்டோம் மக்களோட வாழ்வாதாரத்துக்கு தான் நாங்கள் சிந்திப்போன்றாங்க அப்படி சொல்றவங்க கள்ளக்குறிச்சியில் சுத்தி இருக்க அதிகாரிகள் மாத்தினீங்களே இருக்கிற எம்எல்ஏ எல்லாருமே ராஜினாமா செய்ய சொல்ல தானே அவ்வளோ உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா அவ்வளோ உங்களுக்கு தைரியம் இருந்தால் அதிகாரம் மாற்றிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நெஞ்ச நிமித்தி சொல்கிறவங்க ஏன் அங்கே இருக்க எல்லாருமே எம்எல்ஏகள் அது எம்எல்ஏ ராஜினாமா செஞ்சு உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால் மீண்டும் தேர்தலை சந்தித்து ஜெயிக்க வேண்டியதானே அந்த அளவுக்கு தைரியம் இந்த திமுக அரசுக்கு இருக்கா நாற்பதுக்கு நாற்பது எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்ச உடனே அடுத்த டார்கெட் இருநூறுக்கு மேல ஜெயிக்கணும் சொல்லிட்டு இருக்கீங்க ஆனா ஆனா இருநூறுக்கு மேல ஜெயிக்கணும் நீங்க சொல்றீங்க ஆனா மக்களுக்கு என்ன செஞ்சீங்க இன்னைக்கு வந்து உங்க ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும் மூணு வருஷம் ஆயிடுச்சு என்னைக்கும் அப்துல் கலாம் ஐயா மறைந்து பல வருஷம் ஆச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் இறந்தார்

மனசு சோகம் அதான் பா ரெண்டு பாட்டில் விட்டுட்டேன் அப்படின்றாங்க உடம்பு வலி மனசு சோகனா அரசாங்கம் என்ன பாட்டில் விற்க கூடாது அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கணும் அதுதான் நல்ல அரசாங்கம் பாட்டில் விலையை குறைக்கிறது கள்ளச்சாரை நிற்கிறது ஏன்னா உடம்பு வலிக்குது குடிக்கட்டும் சொல்றதுக்கு இல்ல அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்க குடுத்தீங்கன்னா இவங்க குடிக்க போறாங்க

இது மக்களாக நீங்கள் சிந்திக்கணும் இந்த கேஸ் உடனடியாக சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் தான் இதை உண்மையான நிலையை நம்ம கண்டுபிடிக்க முடியும் இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் நீங்க வந்து இறந்தவங்களுக்கு கொடுக்குறீங்க இன்னைக்கு கள்ளச்சாரையும் குடிக்கிறவங்க யார் பெரிய பிஸ்னஸ் மேனோ கோடீஸ்வரனோ யாரும் இல்லை சாதா ஏழை விவசாயிகள் கூலித் தொழிலாளி பார்க்குற ந நபர்கள் தான் இன்னைக்கு சாராயம் குடிக்கிறாங்க

இன்னைக்கு கலைஞர் ஐயா இருந்து ஸ்டாலின் அண்ணல இருந்து உதயநிதி ஸ்டாலின் இருந்து அவங்க பையன் வரைக்கும் இன்னைக்கு எல்லாருமே வாழ்க வாழ்கன்னு பேசுறீங்களே உங்க எல்லார் பேர்லயும் நிதி நிதி இருக்குல்ல ஏன் அந்த கொஞ்சம் நிதியை நீங்க கொடுத்தா என்ன மக்களர்கள் நீங்கள் சிந்திக்கணும் உதயநிதி தயாநிதி கலாநிதி நிதி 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 இருக்குல்ல உங்க நிதியை நீங்க என்ன கொடுத்தீங்க மக்களுக்கு அதே மாதிரி சம்பந்தப்பட்ட அதிகாரி எஃப்ஐஆர் போடணும் அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கொண்டு வரணும் மக்களுக்கு நீங்க கொண்டு வாங்க எல்லா குற்றமும் மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிரூபிக்கப்படணும் இது ஒரு சும்மா ஒரு சாதாரண விஷயம் சும்மா இன்னைக்கு விட்டு மட்டும் நினைக்காதீங்க நிச்சயம் இந்த விஷயம் தொடரும் மக்களும் மீடியா நண்பர்களும் இந்த நேரத்தில் நீங்கள் என் துணையா நின்று இந்த விஷயத்தை நீங்க கிளறி எடுக்கணும் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கோம் இன்னைக்கு நம்ம பீகார் யூபி நம்ம தமிழ்நாட்டில இருந்து குறை சொல்லிட்டு இருக்கோம் ஆனா தமிழ்நாடு எந்த நிலைமையில இருக்கு நீங்கள் சிந்திக்கணும் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு இருக்கு மக்களை நீங்கள் சிந்திக்கணும் இன்னைக்கு இந்த திமுக வந்து என்ன சொல்றாங்க இன்னைக்கு பாண்டிச்சேரியில இருந்து தான் இந்த உள்ள வந்துருச்சு அது அங்க பாஜக பண்ற வேலை அப்படின்றாங்க அதே மாதிரி திமுக என்ன சொல்றாங்க அதே மாதிரி ஜிப்பர் மருத்துவமனையில் மருந்து வந்து நீங்க மக்களை காப்பாற்றணும் அப்ப அங்கேயும் பாஜக அரசு தான் இருக்கு ஏ இதை சொல்ல பாஜக காதரவோ திமுக ஆதரவோ நான் இங்க பேசல இந்த திமுக பாஜக டிராமா பண்ணி நீங்க மக்களை எல்லாருமே உங்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க அதை தான் நான் சொல்ல வரேன் நீங்க சிந்திக்கணும்

நேற்று டி நேற்று டிவியில் கேப்டன் பிரபாகர் படம் பார்த்தேன் அதில் கேப்டன் ஒரு வசனம் சொன்னார் தப்பு செஞ்சவன் மன்சு அலிகன் அவர் சொல்கிறார் தப்பு செஞ்சவனை கொண்டு விட அதை தூண்டுறவனை கொள்வது தான் கரெக்டுன்றார் அதனால தான் அந்த படத்தில் எம்எல்ஏவும் அந்த போலீஸும் கேப்டன் சுடுவார் அந்த வசனம் கிளைமேக்ஸ் நான் சொல்லி உங்களுக்கு இந்த பிரபாகர்னு சொல்லி அந்த கேப்டன் பிரபாகர் பற்றி உங்களுக்கு தெரிய வேணாம் அந்த கேப்டன் பிரபாகர் பற்றி உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு வந்து பாதிச்சது வந்து வேணா அந்த கண்ணுக்குட்டின்னு ஒருத்தர் இருக்கலாம் ஆனா இந்த கண்ணுக்குட்டியை தூண்டி விட்டுறது யாரு அந்த கண்ணுக்குட்டியை தூண்டி விடுறது யாரு அங்க ஒரு பாதிச்ச பெண்மணி சொல்லுது இருபத்தி மூணு தடவை அந்த கண்ணுக்குட்டி ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வராரு ஏதோ டூருக்கு போயிட்டு வர மாதிரி ஆனா போயிட்டு போயிட்டு வராராம் ஜெயிலுக்கு சுற்று சுற்றுலாத்தலமா ஜ தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர அப்ப அவ்வளோ தைரியமா இருபத்தி மூணு தடவை அந்த கூட்டாளிங்க ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு கூட துணை நிற்கிறது யாரு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது யாரு

சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார் என்ன சூழ்ச்சியாக இருந்தாலுமே அது எதிர்நீச்சல் போட்டு வந்தவங்க தான் இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள் தோல்வியை கண்டு பயந்து ஓடுற கட்சிகளில் தேமுதிக எத்தனை தோல்விகள் வந்தாலும் எத்தனை சோதனை வந்தாலும் உங்களோட நிற்க நான் கேப்டன் பார்க்குறேன் நான் உங்களோட நிற்க தயாரா இருக்கிறேன் இந்த தமிழ்நாடு மக்களோட நிற்க நான் தயாரா இருக்கிறேன் இங்க அப்பாவோட கனவு லட்சியம் என்ன? உங்க கேப்டனோட கனவு லட்சியத்தை காப்பாத்த துணைநிக்க இந்த விஜயபிரபாரிங்க வந்து இறங்கி இருக்கேன் நான். அது மக்களாக நீங்கள், பெண்கள், தொண்டர்கள் நீங்கள் கூட நிக்கணும். அதனால் இந்த இந்த বালক இந்த கள்ளச்சார எம்.கே.எஸ் வடனடியாக மீண்டும் சொல்றேன் சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும். இதுக்கு அதுக்கான உடனடியா இருக்கிறாங்களோ எல்லாருமே மக்கள் வெளிச்சது கொண்டு வர முடியும் அனைத்து எல்லாருமே எஃப்ஐஆர் வழக்கு போடணும் இன்னைக்கு அமைச்சர் முத்துசாமி மரியாதைக்குரிய அமைச்சர் முத்துசாமி அவர்களே நீங்களே ரிசைன் பண்ண உங்களுக்கு பேர் நல்லது உங்களுக்கு கௌரவம் அதனால் நீங்களே ரிசைன் பண்ணிக்கோங்க அதுதான் உங்களுக்கு கௌரவம் இந்த மாதிரி எல்லாருமே சொல்லி கேவலப்படாதீங்க அதே மாதிரி அங்கே இருக்க திமுக இருக்க சுத்தி சுற்று இருக்க அனைத்து திமுக எம்எல்ஏயுமே ராஜினாமா செய்யணும் செஞ்சு இந்த ஆட்சியை முடக்கி மீண்டும் தமிழ்நாடு மூலம் ஒரு எல்லா பக்கமும் ஒரு மாற்றம் வரணும் அது மக்கள் நீங்கள் உங்க ஆழ மனசுல ஒரு தீக்குச்சி மாதிரி ஒரு நெருப்பு எரிஞ்சாதான் மாற்றம் வரும் தேர்தல் நேரத்தில் நோட்டுக்கும் சோருக்கும் பீருக்கும் வில போனா இனி எந்த வருஷம் இல்ல எத்தனை வருஷம் ஆனாலும் கள்ளச்சரம் யாராலையும் ஒழிக்க முடியாது இந்த மாற்றமும் வராது மேடை போட வேண்டியதான் மயக்க பிடிக்க வேண்டியதான் பேச வேண்டியதான் கத்த வேண்டியதான் போயிட்டு இருக்க வேண்டியதான் இந்த மாற்றமும் வராது மக்களை நீங்கள் சிந்திக்கணும் அதனால் வரவேற்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்